Friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு gold saving tips and tricks தான் பார்க்க போறோம். ஒரு நூறு சவரன் தங்க நகைகள் சேமிக்க நம்ம இப்படி எல்லாம் பிளான் பண்ணலாம். இந்த ஐடியாஸை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நூறு பவுனா இருந்தாலும் சரி, நூறு கிராமா இருந்தாலும் சரி, ஈஸியா நம்ம வந்து சேமிச்சு ஒரு தங்கம் அப்படின்றது வாங்கி வச்சிடலாம். அது நம்மளோட ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்காக பண்றது தான். எந்த ஒரு சேமிப்பா இருந்தாலும் ஆரம்பம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? டார்கெட் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை ரீச் பண்றதுக்கு நமக்கு ஈஸியா இருக்கும். நம்ம வருமானம் என்னன்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணலாம். நம்மளோட வருமானம் குறைவா இருந்துச்சு அப்படின்னா கூட நம்ம இந்த டார்கெட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், இந்த வருஷத்துக்குள்ள இவ்வளோ அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியா நம்மளோட சேவிங்ஸ் அப்படின்றத பண்ண முடியும். இப்ப வந்து ஒவ்வொரு ஒரு ஒரு சில பேர் ஒவ்வொரு விஷயத்துக்காக சேமிக்கிறோம். ஒரு சில பேர் வந்து பசங்களோட படிப்புக்காக சேமிப்போம். ஒரு சில பேர் வீட்டு வாங்க வீடு வாங்கணும் அப்படின்றதுக்காக சேமிப்போம். ஒரு சில பேர் ஒரு லேண்ட் நிலம் வாங்கி வச்சிடலாம், ஃபியூச்சருக்கு தேவைப்படும் அப்படின்ற மாதிரி சேமிச்சிருக்கலாம். ஒரு சில பேர் என்ன பண்ணிருக்கலாம், ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ அவங்களோட கல்யாணத்துக்காக சேமிக்கிற மாதிரி பார்த்திருப்பாங்க. ஒரு சில பேர் வீட்டுல ரெண்டு பெண் குழந்தை இருக்கலாம், அவங்களுக்காக பிரிச்சு நம்ம சேமிச்சோம் அப்படின்னா நம்மளால ஈஸியா தங்கத்தை சேமிக்க முடியும். ஒரு சில பேர் ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்காக சேமிப்பாங்க. இன்னைக்கு ஒரு கிராம் ரேட் என்ன? ஏழாயிரத்தி எண்பது ரூபாய் இன்னைக்கு ஒரு கிராம் ரேட் நமக்கு. டிப் நம்பர் ஒன், வருடத்துக்கு எத்தனை பவுன் அப்படின்றது எத்தனை சவரன் அப்படின்றது டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிடணும். இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு சவரனா, ஒரு வருஷத்துக்கு ரெண்டு சவரனா, ஒரு வருஷத்துக்கு அஞ்சு சவரனா அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு சவரன் அப்படின்னா கிட்டத்தட்ட எட்டு கிராம், ஒரு வருஷத்துக்கு அஞ்சு சவரன் அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பது கிராம் அப்படின்றது நம்ம ஈஸியா சேமிப்போம். அப்ப கோலை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு இதை ரீச் பண்றதுக்கு தான் நம்ம வந்து சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ ஒரு பெண் குழந்தை இருக்கு அப்படின்னா எத்தனை வருஷம் கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்க சேமிக்க போறீங்க அப்படின்றது இருக்கு. அதுக்கேத்த மாதிரி நீங்க டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நீங்க நூறு கிராம் வாங்கி போட போறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு சவரன். அந்த பன்னெண்டு சவரத்துக்கு நீங்க எத்தனை வருஷத்துக்குள்ள பிளான் பண்ணலாம் அப்படின்றத பாருங்க. இப்போ ஒவ்வொரு வருஷமும் அஞ்சு சவரன் அப்படின்னா பன்னெண்டு சவரனுக்கு நமக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமே போதும் பன்னெண்டு சவரன் வாங்குறதுக்கு. இதுவே ஒவ்வொரு வருஷமும் ஒரு சவரன் அப்படின்னா நம்ம ஒரு பன்னெண்டு சவரன் போட போறோம் அப்படின்னா ஒவ்வொரு வருஷமும் ஒரு சவரன் அப்படின்னா பன்னெண்டு வருஷம் நமக்கு தேவைப்படுது. அதுக்குள்ள ஈஸியா வந்து நம்ம பன்னெண்டு சவரன் அப்படின்றது சேமிக்க முடியும். சோ எந்த வருஷத்துக்குள்ள உங்களால உங்களோட வருமானத்துக்கு ஏத்த மாதிரி ஒரு வருஷத்துல ஒரு சவரனா, அஞ்சு சவரனா, ரெண்டு சவரனான்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஈஸியா நம்மளால சேவிங்ஸ் பண்ண முடியும். Tip number two, gold chit scheme போடுறது. Gold சிட் ஸ்கீம் மோஸ்டா எதுக்கு போடுவோம்? நோ வேஸ்டேஜ் இல்லாம வாங்குறதுக்கு தான். பதினோரு மாசம் வரையும் டைம் இருக்கு. இப்ப அஞ்சாயிரம் ரூபாய் போட்டீங்க அப்படின்னா ஒரு சவரன் அப்படின்றது ஈஸியா வாங்கிடலாம். இதுவே பத்தாயிரம் ரூபாய் போட்டீங்க அப்படின்னா பதினெட்டு கிராம் வரையும், அப்ப கிட்டத்தட்ட பதினாறு கிராம் ரெண்டு சவரன் வரையும் ஈஸியா வாங்குறதுக்கு நமக்கு சான்சஸ் இருக்கு. Gold ரேட் என்னதான் ஏறுனாலும் அஞ்சாயிரம் ரூபாய் போட்டா எட்டு சவ எட்டு கிராமும், பத்தாயிரம் ரூபாய் போட்டா பதினாறு கிராமும், கிட்டத்தட்ட ரெண்டு சவரனும் ஈஸியா நம்ம வாங்கிட முடியும். ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு சவரன் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணா கூட ஈஸியா நம்மளால ஃபிக்ஸ் பண்ணி ரீச் பண்ண முடியும். அடுத்ததான் இப்போ நமக்கு புதுசா டிஜிகோல்டு அப்படின்றது வருது. இந்த ரெண்டு வருஷமா மோஸ்டா நமக்குள்ள எல்லாருக்குமே தெரியும் டிஜிகோல்ட்ல சேவிங்ஸ் பண்றதை பத்தி. நூறு ரூபாய் இருந்தா கூட நம்மளால ஈஸியா தங்கத்தை வாங்க முடியும் அப்படின்றது டிஜிகோல்டு ஆப் மூலியமா தான் நம்மளால வாங்க முடியும். போத்தீஸ்ல இருக்க டிஜிகோல்டு ஆப், தங்கமயில டிஜிகோல்டு ஆப், ஸ்ரீகுமரன்ல, தனிஷ்க்ல எல்லாத்துலயும் இருக்கு. ஆனா என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, ஒன்னு வேஸ்டேஜோட டிஃபரன்ஸ், இன்னொன்னு போனஸோட டிஃபரன்ஸ். கடைக்கு ஏற்ற மாதிரி வேஸ்டேஜ் அப்படின்றது நகைகளுக்கு ஏற்ற மாதிரி டிஃபரன்ஸ் ஆகும். இங்க பாத்தீங்கன்னா போனஸ் தான் இப்போதைக்கு நமக்கு டிஃபரன்ஸ் இருக்கு. வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி பொறுத்தவரையும் நம்ம தான் பே பண்ணி டிஜிகோல்டு ஆப்ல எல்லாம் நம்ம வாங்க வேண்டியதா இருக்கும். மோஸ்டா டிஜிகோல்டு ஆப்பை பொறுத்தவரையும் நம்ம gold காயின்ஸா வாங்கணும் அப்படின்னா நமக்கு லாபம் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு என்ன gold ரேட்டு அது வந்து அப்படியே ஆட் ஆகுது. பட் முன்னூத்தி முப்பது நாள் கழிச்சு நம்ம என்ன வேஸ்டேஜ் கொடுத்து வாங்குவோமோ அது பெரிய பல்கான வேஸ்டேஜ் கொடுத்து வாங்க வேண்டியதா இருக்கும். அதுக்கு ரெண்டு பர்சன்ட் வேஸ்டேஜ் போடுற மாதிரி gold காயின்ஸா வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப டெய்லி நூறு ரூபாய் போட்டீங்கன்னா கூட முப்பது நாள்ல மூவாயிரம் ரூபாய் அப்படின்றது ஈஸியா நம்ம சேவிங்ஸ் பண்ண முடியும். கிட்டத்தட்ட நானூறுல இருந்து நானூத்தி ஐம்பது மில்லிகிராம் வரையும் ஈஸியா ஒரு மாசத்துல சேமிக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. முன்னாடியெல்லாம் இந்த மூவாயிரம் ரூபாய் அப்படின்றது கிட்டத்தட்ட ஐநூறு மில்லிகிராம் வாங்குறதுக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. நமக்கு ஒரு கிராம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரத்தி சில்லறை இருந்தாலும் ஈஸியா மூவாயிரம் ரூபாய் இருந்தா ஒரு அரை கிராம் வாங்குற மாதிரி இருக்கு. இப்ப gold ரேட் ஏறினதால ஒரு மூவாயிரம் ரூபாய் அப்படின்றது நானூறுல இருந்து நானூத்தி ஐம்பது மில்லிகிராம் வரையும் வாங்க முடியும் நம்மளால டிஜிகோல்டு சேவிங்ஸ் மூலியமா. அடுத்ததான் நம்ம சேமிக்க போறது பாத்தீங்கன்னா ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம் மூலியமா தான் சேமிக்க போறோம். இப்போ நீங்க யாராச்சும் கல்யாண டைம்ல வந்து காசு வச்சிருக்கீங்க அப்படின்னும் போது ஒரு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் உங்களுக்கு டைம் கேப் இருக்கும் இல்லையா? அப்போ நீங்க இந்த ஒன் டைம் ஸ்கீம் டெபாசிட்டை நீங்க யூஸ் பண்ணி நோ வேஸ்டேஜ் இல்லாம நகை எடுத்துக்கிறதுக்கு இந்த ஸ்கீம் நமக்கு பெனிஃபிட்டா இருக்கும். இப்போ உங்ககிட்ட பல்கான ஒரு ஒரு லட்ச ரூபாய் சீட்டு போட்டிருக்கீங்க, ரெண்டு லட்ச ரூபாய் சீட்டு போட்டிருக்கீங்க. இதுல உங்களுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் ஒரு லட்ச ரூபாய் கிடைக்குது அப்படின்னும் போது அப்பயே நீங்க போய் வாங்குனீங்க அப்படின்னா ஒரு வேஸ்டேஜ் கொடுத்து வாங்க வேண்டியதா இருக்கும். அந்த அமௌண்ட்டை நீங்க எடுத்துட்டு போயிட்டு ஒன் டைம் ஸ்கீம்ல வந்து டெபாசிட் பண்ணிடணும். இன்னைக்கு என்ன gold ரேட்டோ அதுக்கு வந்து அப்படியே நமக்கு எவ்வளவு கிராம் ஆட் ஆகுமோ அந்த கிராம் ஆட் பண்ணி நோ வேஸ்டேஜ் இல்லாம பதினோரு மாசம் கழிச்சு ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி பாத்துக்கலாம். இப்ப வீட்டு சேமிப்பு மூலியமா ஒரு சில பேர் அறுபதாயிரம் ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய் அப்படின்றது கூட சேமிச்சு வச்சிருக்கலாம். அந்த சேமிப்பையும் இந்த மாதிரி gold வாங்க போறீங்க அப்படின்னா ஒரு ஒன் டைம் ஸ்கீம் டெபாசிட் மூலியமா நீங்க வந்து வேஸ்டேஜ் இல்லாம வாங்கிக்கலாம். ஒரு குழுக்கள் சீட்டு மூலியமா ஒரு பல்கான அமௌண்ட் கிடைச்சாலே நீங்க மோஸ்டா வேஸ்டேஜ் இல்லாம வாங்குற மாதிரி பாத்துக்கோங்க. அப்போ ஒரு பதினோரு மாசம் கழிச்சு வாங்கும் போது நமக்கு விஐ இல்லாம வாங்க முடியும். இப்ப எங்க ரிலேட்டிவ்ல ஒருத்தங்க பாத்தீங்கன்னா ஒரு பல்கான அமௌண்ட் வச்சிருந்தாங்க. உடனே போயிட்டு ஒரு gold gold ஸ்டோன் வச்ச மாதிரி ஒரு கம்மல் வாங்கியிருந்தாங்க. அந்த ஸ்டோனுக்கே கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் ரூபாய் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பெரிய கம்மல் ஒரு ஸ்டட்டு மாதிரி பெருசா இருந்திருக்கு ஒரு ஃபிளவர் ஷேப்ல. அதுக்கு ஸ்டோனோட வேல்யூவே கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாய்க்கு மேல போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது மோஸ்டா நீங்க சேமிப்புக்காக வாங்குறீங்க அப்படின்னும் போது அதை வந்து நீங்க ஸ்டோன் இல்லாம வாங்குறது பெஸ்ட். இப்ப இல்லைங்க எங்களோட தேவைகளுக்காக நாங்க வாங்குறோம் தங்கத்தை அப்படின்னா, நான் வந்து எனக்கு பிடிக்கும் ஒரு ஸ்டோன் வச்ச மாதிரி நெக்லஸ் போட பிடிக்கும், ஒரு கம்மல் போட பிடிக்கும் அப்படின்னா நீங்க வந்து உங்களுடைய ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்காக வாங்கல அப்படின்னா நீங்க வாங்கலாம்.
நாளைக்கு மாற்றும் போது கண்டிப்பா நமக்கு நஷ்டமா தான் இருக்கு. அதனால யோசிச்சு வாங்கிக்கோங்க. உங்க தேவைகளுக்காகவா இல்ல உங்க ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவான்னு யோசிச்சு வாங்குனீங்க அப்படின்னா அந்த தங்கத்தாலையும் நமக்கு ஒரு சில லாபங்கள் கிடைக்கும். இப்ப அக்ஷய திருதி, தீபாவளி, பொங்கல், வரலட்சுமி நோன்பு, நியூ இயர்க்கு இதுக்கு எல்லாத்துக்குமே மோஸ்டா நீங்க gold அப்படின்றது வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா அது ஆஃபர் டைம் மோஸ்டா போடுவாங்க. வேஸ்டேஜ்ல ஆஃபர் போடுவாங்க, தங்கத்துக்கு ஏற்ற மாதிரி வெள்ளி கொடுக்குறேன்னு ஆஃபர் போடுவாங்க. இப்ப வேஸ்டேஜை பொறுத்தவரையும் ஒரு அஞ்சு பர்சன்ட் தள்ளுபடி பண்றேன், ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் பண்றேன் விஏல, அந்த மாதிரிலாம் ஒரு சில கடைகள்லாம் இருக்கும் இல்லையா. மேக்கிங் சார்ஜஸ்ல ஆஃபர் இருக்கு, அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் gold வாங்குறதுக்கு இந்த மாதிரி விசேஷமான நாட்கள். அடுத்ததான் நம்மளோட பர்த்டேக்கு, வெட்டிங் டேக்கு மோஸ்ட் சின்ன சின்ன கம்மல், சின்ன சின்ன இயரிங்ஸ், அதே மாதிரி சின்ன சின்ன ரிங்ஸ், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு டாலருக்கு ஒரு செயினுக்கு வந்து டாலர் வாங்க போறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வாங்கும் போது நீங்க மோஸ்ட் அந்த வெட்டிங் டே, பர்த்டே எல்லாம் செலிப்ரேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அமௌண்ட்டை நீங்க எடுத்துட்டு போயிட்டு ஒரு சின்ன gold அப்படின்றது சேவிங்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்க. ஏன்னா அந்த ஸ்மால் ஸ்மால் gold அப்படின்றது வேஸ்டேஜ்லாம் மோஸ்டா ஹையா இருக்கும். உங்களால வந்து மந்த்லி வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடோ தௌசண்டோ போட முடிஞ்சா போட்டு கரெக்டாக நம்மள நம்மளோட பர்த்டே, வெட்டிங் டே கம்ப்ளீட் ஆகும் இல்லையா, அந்த டைம்ல சின்ன gold வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு இயரிங்கு, ஸ்டட்டு, ஒரு ரிங்கு, ஒரு பெண்டன்ட்டு, அந்த மாதிரி ஒரு டாலர், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நீங்க வாங்க போறீங்க அப்படின்னா மோஸ்டா இந்த மாதிரி ஸ்மால் சேவிங்ஸ் மூலியமா வாங்கலாம். ஏன்னா பர்த்டேக்கு, வெட்டிங் டேக்கெல்லாம் நம்ம கிட்ட ஒரு பல்கான அமௌண்ட்லாம் எடுக்காது. ஆனா ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய், ஒரு இருபதாயிரம் ரூபாய் அப்படின்றது சேவிங்ஸ் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி டைம்ல gold அப்படின்றது வாங்கி வச்சுக்கலாம். அடுத்ததா ஏழாவதா நம்ம வருமானத்துல இருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் அப்படின்றது எடுத்து தேவைகளுக்காக வச்சுக்கிறது. இப்ப உங்களுக்கே ஏதோ ஒரு தேவை இருக்கும், அதுக்காக நீங்க சேமிச்சிருப்பீங்க. ஆனா அந்த பணம் அப்படின்றது வேற ஒரு விஷயம் மூலியமா கிடைச்சோடனே அந்த கடனை அடைச்சிட்டு இருப்பீங்க. இந்த சேவிங்ஸை வந்து அந்த விஷயத்துக்காக சேமிச்சிருப்பீங்க இல்லையா. ஸோ இந்த சேவிங்ஸை எடுத்து நம்ம ஒரு கோல்டா வாங்கி வச்சுக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பண தேவைகளுக்காக எடுத்து வச்சிருக்க அந்த அமௌண்ட்டை நம்ம வந்து சின்ன சின்னதா மந்த்லி ஒரு gold காயின் வாங்குற மாதிரி நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கூட நீங்க இதுல மூலியமா ஒரு பணம் அப்படின்றது மந்த்லி மந்த்லி ஒரு money saving challenge மூலியமா ஒரு gold அப்படின்றது வாங்கி வச்சிருக்கோங்க. அடுத்ததான் நம்ம முக்கியமான ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா போனஸ். நமக்கு போனஸ் அப்படின்றது ஒண்ணு கிடைக்கும், இன்னொன்னு சேலரி இன்க்ரிமெண்ட்ன்றது ஒண்ணு கிடைக்கும், தீபாவளி போனஸ், அதுக்கடுத்து நமக்கு பிஎஃப் அமௌண்ட் அப்படின்றது ஒண்ணு கிடைக்கும் இல்லையா. இந்த அமௌண்ட் எல்லாமே நம்ம அப்படியே வச்சிருந்தோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு லாபமும் இருக்காது. ஸோ இதுலயும் நம்ம gold அப்படின்றது வாங்கி வச்சிடலாம். சேலரி இன்க்ரிமெண்ட் எப்பயாச்சும் வருஷத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் பண்ணுவாங்க. அதுல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஏற்றி வச்சிருந்தா கூட அதை வந்து உங்களோட பட்ஜெட் பிளானிங்ல போடாம, ஃபேமிலி பட்ஜெட் பிளானிங்ல போடாம அந்த ரெண்டாயிரம் ரூபாவை நீங்க சேவிங்ஸ் பண்ணிடுங்க. சேவிங்ஸ் பண்ணீங்கன்னா நீங்க ஒரு gold அப்படின்றத வாங்கி வச்சிடலாம். இப்போ தீபாவளிக்குலாம் நமக்கு போனஸ் கிடைக்கும். அந்த போனஸ் அமௌண்ட்டை உங்களுக்கு தேவையான ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் எடுத்துக்கிட்டு மிச்ச அமௌண்ட்டுக்கு நம்ம gold அப்படின்றது சேமிக்கலாம். அப்ப பிஎஃப்ல பாத்தீங்கன்னா ஒரு பல்கான அமௌண்ட் நம்ம கிட்ட ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் பிஎஃப் அமௌண்ட் இருக்கு அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய் உங்களோட பணமாவே வச்சுக்கோங்க, ஒரு லட்ச ரூபாய் gold வாங்கிக்கோங்க. பிஎஃப் பொறுத்தவரையும் மொத்த அமௌண்ட் எடுக்கக்கூடாது, கொஞ்சம் உங்களோட பண தேவைகளுக்காக வச்சுக்கிட்டு கொஞ்சம் அப்படின்றத கோல்டாவே இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒன்பதாவதா பாத்தீங்கன்னா gold scheme, old gold scheme exchange பண்றது தான். பழைய நகை இருக்கு அப்படின்னு பட்சத்துல அந்த பழைய நகையை நீங்க இப்பயே எடுத்துட்டு போயிட்டு கொடுத்து வேற ஒரு புது நகையை வாங்குறதுக்கு பதிலா இந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இருக்க பழைய நகை, உடஞ்ச நகை, இல்ல யூஸ் பண்ணாத நகை எல்லாம் நீங்க எடுத்து போட்டுட்டு நம்மளோட பெண் குழந்தைக்கோ இல்ல நமக்கே ஒரு தேவைகள் இருக்கு அதை மாத்திக்கணும்னு நினைக்கிறோம், இப்ப இருக்கிற ஃபேஷனுக்கு ஏத்த மாதிரி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம், இந்த eleven months old gold exchange ஸ்கீம்ல deposit பண்ணிட்டு ஒரு லெவன் மந்த்ஸ் கழிச்சு எந்த ஒரு வேஸ்டேஜும் இல்லாத மாதிரி ஒரு ஸ்கீம்ல போட்டோம் அப்படின்னா நம்ம லெவன் மந்த்ஸ் கழிச்சு gold பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேஸ்டேஜ் இல்லாம நகை எடுத்துக்கலாம். பழைய நகையை கொடுத்து புது நகையை வாங்குற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கிட்ட ஒரு பல்கான gold coins வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த காயின்ஸ் மூலியமா நம்ம பெண் குழந்தை கல்யாணம் இருக்கு, அவளுக்காக ஒரு பெரிய நெக்லஸ் வாங்கணும், ஆரம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா, ஒரு காசு மாலை இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த gold காயின்ஸை எடுத்துட்டு போயிட்டு டெபாசிட் பண்ணிட்டு ஒரு லெவன் மந்த்ஸ் கழிச்சு நம்ம வந்து நோ வேஸ்டேஜ் இல்லாம அந்த காசு மாலையோ இல்ல அந்த மாங்காய் மாலையோ அந்த மாதிரி பெரிய பெரிய நெக்லஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆரம் எல்லாமே நீங்க வந்து இந்த ஸ்கீம் மூலியமா வாங்கணும் அப்படின்னா நமக்கு பெனிஃபிட்டா இருக்கும். இப்போ உங்க குழந்தை ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா, டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா அப்படின்னும் போது நமக்கு டைம் கேப் இருக்கு இல்லையா, ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வரையும் இருக்கு. இப்பத்துல இருந்து நீங்க gold காயின் சேமிச்சா கூட இந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணி ஒரு gold அப்படின்றது வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். டென்த் ஒன் பார்த்தீங்கன்னா offers. என்னென்ன offers அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாயலுக்காஸ்லாம் செயின் மேலா போயிட்டு இருக்கு. ஃபைவ் பர்சன்ட் வரையும் வேஸ்டேஜ்ல ஆஃப் கொடுத்துருக்காங்க. அக்டோபர் ஆறாம் தேதி வரையும் இந்த ஆஃபர் அப்படின்றது இருக்கு. போத்தி ஸ்வர்ண மஹால்ல பார்த்தீங்கன்னா பேங்கல் மேலா ஆஃபர் போயிட்டு இருக்கு. அக்டோபர் ரெண்டாம் தேதி வரையும் தான் இந்த ஆஃபர். வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஆறு சதவீதத்துல இருந்து பத்து சதவீதம் வரையும் வேஸ்டேஜ் வந்து போட்டிருக்காங்க. பேங்கிள்ஸ் வாங்குறவங்க இந்த டைம் யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செயின் மேல பார்த்தீங்கன்னா ஜாயலுக்காஸ்ல இருக்கிறதால ஆஃபர் அப்படின்றது வேஸ்டேஜ்ல இருக்கு. இந்த ஆஃபரையும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பத்து டிப்ஸுமே உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதுவரையும் எந்த ஒரு தீபாவளிக்கு என்னென்ன ஆஃபர் அப்படின்றது போடல. சீக்கிரமாவே offers கிடைச்ச உடனே உங்களுக்கு அப்டேட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.